ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வச்சுட்டு வந்த செடியில் எவ்வளோ பெரிய காய் வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மா வீட்டில் தான் நாங்கள் வச்சோம். நான் போன புதுசில் இந்த செடி மட்டும்தான் இருந்தது. இது கல்லரளி செடி. கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க இந்த இலையை குடித்தா சரியாகும்னு சொல்கிறாங்க. டேபிள் ரோஸ் வந்து 4-5 கலர் இருந்தது. அதில் டெய்லியும் ஒரு 5-6 பூ பூத்துட்டே இருக்கும். இந்த இடம் ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்கும். முலாம்பழம் வாங்கி ஜூஸ் போடும்போது அதனோட விதைங்கள்லாம் இதில் எடுத்து போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ செடி வளர்ந்துருக்குன்னு. நிறைய போட்ட எல்லா விதையும் வளர்ந்துருச்சு. குட்டி குட்டியாக எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க. இதில் பாதி செடிக்கு மேலே நான் பிடுங்கி எரிஞ்சிக்கிட்டே இருக்கேன். அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் நிறைய கொஞ்சம் பெரிய இலையா வந்துருச்சு. பிடுங்கிறதுக்கு கூட மனசே வரல. சம்பருத்தி குச்சி வச்சுருந்தேன், காஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கப்புறமா சங்குப்பூ விதை போட்டிருந்தேன், அது ஒரு குட்டி செடி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 விதையெல்லாம் நிறைய போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். இந்த வெங்காய செடி தானாக வந்தது. நான் வெங்காயத்தோல்லாம் போடும்போது தப்பி தவறி விழுந்து அதுவாக வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இந்த கீழா நெல்லி இலையும் அப்படிதான் தானாகவே வளர்ந்துட்டுருக்கு. கீழா நெல்லியும் நமக்கு ரொம்ப நல்லது. ஒரே ஒரு குச்சி மட்டும் நெட்டு வச்சுருந்தாங்க பிரண்டையில். ஒரே ஒரு அடுக்கு மட்டும் இருந்தது. இப்போ 5 லேயர் 6 லேயருக்கு மேலே வந்துருச்சு. எனக்கு செடி வளர்றதை பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் வச்ச செடினா பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த டபுள் கலர் சங்குப்பூ வந்து வேலியிலேருந்து பிச்சு போட்டு வச்சுருந்தாங்க. இதை எடுத்துகிட்டு வந்து நெட்டு வச்சுருக்கேன். முலாம்பழ செடி நிறைய வந்துட்டே இருந்ததுனால பாதி எடுத்துகிட்டு வந்து இங்கே நெட்டு வச்சுருக்கேன். இந்த பேரல் எங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்குது. அதனால இதில் செம்பருத்தி பூ செடி வைக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க காலி நிலத்துலேருந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் மாடு இருக்குது, அதனோட உரம்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன்.
ம், போதும் போதும்.
ஒரு 2-3 பாட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ரோஜா பூ மல்லிப்பூ செடி ஏதாவது வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ செடி நெட்டு கவர் கட்டி வச்சுருக்கேன். இப்போ தான் சின்னதாக இலை வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா ஒரு லில்லி பூன்னு சொன்னாங்க. இது என்ன செடின்னே தெரியாது, ஆனால் அழகாக பூ பூக்குன்னு சொன்னதுனால இதை நான் 2 பக்கமும் நட்டு வச்சிருக்கேன். முலாம்பழம் விதை போட்டு ஒரு 10 நாள்லயே செடி வந்துருச்சு. திடீர்னு ஒரு நாள் வந்து பார்க்குற ஒரு வாரம் கழிச்சு அழகாக பூ பூத்துருக்கு. குட்டி செடியாக இருக்கும் போதே அழகாக மஞ்சள் கலர்ல சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் வச்ச செடியில பூ காயெல்லாம் வந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து எப்போ காய் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குள்ளே எங்கள் லீவ் முடிய போகுது. நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். இன்னும் நான் போட்ட விதைகள் எல்லாம் வந்து நிறைய சங்குப்பூ செடியும், இங்கே பாருங்க மாஞ்செடி கூட ஒன்று வந்திருக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செடி நடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்? நீங்கள் வச்ச செடியில் இருக்கிற பூவையோ காயோ பார்க்கறதுக்கு ஆசையாக இருப்பீங்க. வெங்காயத்தாள் வந்து நான் பறிச்சுட்டு வந்துட்டேன் சமைக்கிறதுக்காக. நாங்கள் ஊருக்கு வந்து ஒரு 1.5 மாசத்துல எவ்வளோ வளர்ந்துருக்காங்க பாருங்க. நான் வச்ச செடி எல்லாம் கச கசன்னு சூப்பராக வளர்ந்து என்ன இருக்குன்னு பாருங்க. உள்ள முலாம்பழம் இருக்கு. பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. எங்க அம்மா முதல் பழத்தை பறிச்சுட்டு காமிங்கன்னு சொன்னேன். பறிக்கிறதுக்கு முன்னாடி யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. கேட்டுக்கு வெளியே இருக்கனால யாருன்னு தெரியல. செம்பருத்தி பூ செடி வச்சிருந்த பேரல்ல அந்த செடியை மறைச்சு இவங்களே ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க. இதுலயும் 2-3 பழம் இருக்கு, உள்ள இருக்கு பாருங்க. பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நல்லா காய் வந்திருக்கு.
இந்த மாதிரி காய்கறி செடியெல்லாம் வைக்கிறதுக்கு யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.